Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஏத்தர் எனர்ஜியோட பினக்கிள் 450ன்னு சொல்லி லான்ச் பண்ணின ஒரு ஸ்கூட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இல்லை, Ather 450X Apex, அதுவும் 2024 மாடல். ஆக்சுவலாக ஏத்தர் வந்து இதை லான்ச் பண்ணும் பொழுது அக்டோபர் 2024க்கு அப்புறம் நாங்கள் இந்த மாடலை சேல் பண்ண மாட்டோம், இது ஒரு லிமிடெட் எடிஷன் அப்படின்னு சொல்லி தான் சேல் பண்ணாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா Apex 2025 and Apex 2025 with cruise control அப்படிங்கிற அளவுக்குலாம் மாடல்ஸ் வந்துருச்சு. இப்போ என்ன அப்படின்னா, இது ஒரு ப்ரீமியம் ப்ரைஸில் வாங்கினாங்க கஸ்டமர்ஸ். லைக் அவர் முரளி கிருஷ்ணா மாதிரி பீப்புள் வந்துட்டு ப்ரீமியம் ப்ரைஸ் பே பண்ணி வாங்கினாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 அப்படியா ப்ரோ?
ஆமாம், 2 lakh, almost 2,07,000, 2,10,000.
10 வைங்க, ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்க.
ஆ.
2,10,000 பே பண்ணி வாங்கினாங்க. வேற இப்போ வர 2025 மாடல் Apex 1.95 தான் வருது, 1,95,000 தான் வருது. ஆஃபர்லாம் போட்டு பார்த்தா சமயத்தில் 1.85, 88க்கெலாம் கிடைக்குது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல், இன்ஃபினிட் க்ரூஸ் இதெல்லாமே வருது. ஸோ அதிக ப்ரைஸ் கொடுத்து வாங்கியும் ஒரு சில ஃபீச்சர்ஸ் இல்லாமல் என்னோட ஸ்கூட்டருக்கும் இந்த ஸ்கூட்டருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஜிக் ட்விஸ்ட் மட்டும்தான் இல்லையா ப்ரோ? நீங்கள் Warp plus ப்ரோ, பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
மேஜிக் ட்விஸ்ட்டு ஒரு mode Warp plus. plus, அவ்வளோதான். It's same but ஆமாம்.
யா, ஜென்டோட வந்து பார்த்தீங்கன்னா similar to Warp plus power கிடைக்கும்.
கரெக்டு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏத்தர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஓஜி அபெக்ஸ் ஓனர்ஸ்க்கு?
கண்டிப்பாக அவங்க ஏதாவது, என்ன சொல்கிறது, ஒரு ஏர்லி பேர்ட் கஸ்டமர்னு கன்சிடர் பண்ணி அவங்க ஏதாவது ஒரு இதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷனோ, ஏதோ ஒரு மினிமல் அமௌண்ட்டில் ஹார்ட்வேர் ஆட் பண்ணி பண்ணணும். இன்கேஸ் ஹார்ட்வேர் கண்டிப்பாக போடணும் அப்படின்ற பட்சத்தில் ஹார்ட்வேர் ஏதாவது ஆட் பண்ணி அவங்க பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா ஓகே.
ப்ரோ ஆப்ஷன் வந்து ஆப்வியஸ்லி இருக்குது. மினிமல் காஸ்ட் கஸ்டமர்கிட்ட கேட்கறது வந்து டசன்ட் மேக் சென்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு ப்ரீமியம் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க.
கரெக்டு. ஏர்லி பேர்டு இது வந்து லிமிடெட் எடிஷன். இதுக்கப்புறம் நாங்கள் விற்க மாட்டோம்னு சொல்ல வைக்கல. இப்போ வந்து இதுலேயே வந்துட்டு இன்ஃபைனைட் க்ரூஸ்னு ஒரு இது பண்ணி பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணி இந்த ஈவெண்ட்ல வந்து மார்க்கெட் பண்ணாங்க, ஆமாம்.
பண்ணி லான்ச் பண்ணாங்க. ஸோ அவங்க நினச்சாங்கன்னா பிரதர் ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சென்சார் ஆட் பண்ணி அந்த ஸ்விட்சை மட்டும் மாற்ற வேண்டி வரும்னு நினைக்கிறேன். இந்த
ஆமாம், சுவிட்சு மாத்துறது ஒன்றும், சுவிட்சை மாத்தலைன்னா கூட பிரச்சனை இல்லை ப்ரோ. இதே சுவிட்சு தான்.
ஓகே,
அதில் வந்துட்டு மேபி லோகோ தான் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ஏதோ மேபி ஹார்ட்வேர் இருக்குமா?
இல்லை கிளிக் ஆக்ஷன் மாறுது ப்ரோ. இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் லைக் ஒரு பாசிங் லைட் சுவிட்ச் மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இருக்கும். ஆ ஆ அப்போ அவங்க ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேக்வர்ட் கம்பேட்டபிள் வித் 2025ன்னு சொல்லிட்டாங்க.
அதில் உங்களுக்கு அந்த ஒரு கிளிக்கு ஆன் கிளிக் ஆகுது.
அதாவது 2025 ஸ்டார்டிங்ல எடுத்தவங்களுக்கு சுவிட்சை மாத்திட்டு இது பண்ண போறாங்க.
சாஃப்ட்வேர் இது பண்ண போகிறாங்க
அதே இதை வந்து நீங்க 2024 ஏர்லி பேர்டா இருந்து உங்களை ட்ரஸ்ட் பண்ணி ஒரு இதுல வாங்கின கஸ்டமர்ஸ்க்கு நீங்க ஏதாவது கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும்.
ப்ரோ. பண்ணலாம், அதான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, ஈஸியாக ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சென்சார் ஆட் பண்ணலாம்.
அப்போ தாராளமா பண்ணலாம்.
அது வந்து ஒரு ஒரு 4000, அதிகபட்சம் 4000.
அதான் சொல்றேன், இன்கேஸ் உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீயா பண்ண முடியாது, ஏன்னா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, இப்போ வந்து இருக்கிறதுல இது இதாகுதுன்னா மினிமல் சார்ஜ் ஏதோ ஒரு அமௌண்ட் கேளுங்க.
ம்.
கஸ்டமர்ஸ் ஃபீஸிபிளாக இருந்தால் who are willing they will do it, simple as that. Not that everybody உங்களை நீங்கள் எவ்ரிபடி பண்ணால் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் தான்.
எல்லா ஏபெக்ஸ் வாங்கினவங்க 2024 வாங்கினவங்க எல்லாத்துக்கும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
Customers will be very grateful, like how you have treated your customers in your community day everything, and like no other company does it.
ம்
அதை மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதையும் பண்ணீங்கன்னா people will be very happy about it.
Bro ஆமாம், என்ன எனக்கு ஏன் நான் மெயினாக நான் ஏன் இந்த வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா, ஏத்தர் எனர்ஜி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க பிராண்ட் இது பண்ணும் பொழுது தருண் மேத்தாவே வந்துட்டு ஒரு ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்லேயோ இல்லை யூடியூப் லைவ்லேயோ சொல்லியிருக்கிறாரு.
ம்
See, unlike any other two wheelers, Ather வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் அப்கமிங் வர டெக்ஸை வந்து நீங்கள் பழைய வெஹிக்கிள்ஸில் நீங்கள் யூஸ் அப்படித்தான் பண்ணுறோன்னு தான் அவங்க வேர்டு கொடுத்தாங்க.
ஓகே, ஸ்கேலபிளாக தான் நாங்கள் பண்ணுறோம். கரெக்ட் கரெக்ட். ஈவன் நம் ரீசெண்ட் ஈவெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஃப்ரேம் எல்லாமே வந்துட்டு வரப்போகிறது ஸ்கேலபிளாக இன்க்ரீஸ் இந்த டெய்லில், அப்புறம் வீல் பேஸ் மாற்றுறது எல்லாமே ஸ்கேலபிளாக தான் பண்ணுறோம்.
ஆ ம் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க.
ஃபியூச்சர் ஸ்கூட்டர் அப்படின்றத அவங்களே இது பண்ணுறாங்க. அப்படின்ற இருக்கிற பட்சத்தில் இதுலேயும் பண்ணணுன்றது என்னோட கண்டிப்பான ஒரு இது.
ப்ரோ. உங்கள்கிட்ட இல்லை, நம்ம குரூப்பில் இருக்க எல்லா அபெக்ஸ் கஸ்டமரும் ஃபீல் பண்ணுறது அதுதான்.
ஆமாம்.
என்னன்னா, இது ஒரு லிமிடெட் எடிஷன் நினச்சி, அதுவும் ஸ்ரீவட்சாலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பேசுவார். ஸ்ரீவட்சான்னு ஒரு பெங்களூர் கஸ்டமர் இருக்கிறாரு.
ஆ
அவர்கிட்ட நான் வந்து விளையாட்டாக பேசிட்டு இருக்கும் பொழுது அபெக்ஸ் ஸ்பெஷல் எடிஷன் அப்படின்னா, ஆமா என்ன ஸ்பெஷல், பிரிஞ்சால் கலரு, என்னது கத்திரிக்காய் கலர் தானே உங்களுக்கு அடிஷ்னலாக வந்திருக்கு 20,000க்கு அப்படின்னு சொன்னப்போ அவர் ரொம்ப அஃபண்ட் ஆயிட்டாரு.
ஓகே. ஆமாம்.
எனக்கு பர்சனலாக சொன்னார், ப்ரோ நான் லிமிடெட் எடிஷன் நினச்சது நீங்கள் என்னன்னா கத்திரிக்காய் கலருன்ட்டீங்க அப்படின்னு.
கரெக்ட்.
பட் இவ ஏத்தர் வந்துட்டு என்னன்னா கம்பல்சரி வந்துட்டு அவங்க நான் அவங்க புதுசாக எதுவும் கேட்க கிடையாது. ஏன்னா அந்த ஃபுட்டேஜுமே என்கிட்ட இருக்கு, தருண் மேத்தா வந்து இங்கிலீஷில் பேசுனது, அதை ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ம் ம் ம்
அதில் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு. பண்ணணும்ல, எல்லா கஸ்டமரும் வந்துட்டு ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஆப்ஷனுக்காக எடுக்க முடியுமா? நான் ஜென் 2 வச்சிருக்கேன் ப்ரோ.
ம்
நான் வந்துட்டு ஒரு ஜென் 5க்கு போகிறேன் அப்படின்னா அது எனக்கு ஒரு ஹியூஜ் ஜம்ப்.
கரெக்ட்
ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில 2.5னு கொஞ்சம் ஃபேன்ஸ் அப் இது பண்ணாங்க, 3, 3.1, 3.5, 4, 5ன்னு ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்துருச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ
அப்பெக்ஸ்லேயே 2 வந்துருச்சு.
ஆமாம்
நான் ஜம்ப் பண்ணேன்னா எனக்கு ஒரு பெரிய அப்கிரேட்.
ஆமாம்.
உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன வருது? ஒரு சென்சாரும் ஒரு சுவிட்சும் தான் வருது.
ஒரு சுவிட்சு தான்.
இதுக்காக நம்ம திரும்ப போய் ஒரு 2 லட்சம் செலவு பண்ண முடியுமா?
கரெக்டு.
ம்
பட் கண்டிப்பாக நம்ம நிறைய ஃபோரம்ஸில் நிறைய இதில் போடுறாங்க, யூசர்ஸ் நிறைய பேர் வந்து போடுறாங்க. அதுக்கு அவங்க அட்லீஸ்ட் நாங்கள் கன்சிடர் பண்ணுற ஏதாவது ஒரு ரிப்ளையாவது போடலாம். பட் ஆனால் அவங்க எதுவுமே இது வரைக்கும் போடலை.
இல்லை, கம்யூனிட்டி டேல வந்துட்டு நம்ம ஜஸ்டன் ஒருத்தர் நம்ம குரூப்ல இருப்பார் கோவால இருந்து.
ஓகே ஓகே.
அவர் கேட்டதுக்கு தருண் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. அது எப்படின்னா, அது வந்து பூசி முழுகிற கதை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எபெக்ஸ் 2024 வந்துட்டு it's all about raw and powerful.
சரி.
ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அதெல்லாம் இல்லைங்க. ஸோ அது வந்து ரா அண்ட் பவர்ஃபுல்லாமா 2025 is all about safety and stuffs அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பதில். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
<laughs> இது எப்படி இருக்குன்னா, புதுசா வரவனுக்கு நான் வந்து பண்ணக்கூடியதை பண்ணி சேஃப்டியா கொடுத்துக்குவேன், பழைய வாங்கினவங்க அவன் ரான்னு சொல்லி நான் அப்படி மார்க்கெட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம் ம் எனக்கு நான் இதை பற்றி எனக்கு பேசுறதுக்கு
ஏன் ஒய் not 2024 கஸ்டமருக்கு சேஃப்டி தேவைப்படாதான் அப்டேட் பண்றது என்ன இருக்கு?
படாதான் என்ன?
ஒரு ரொம்ப பெரிய ஃபீச்சரு, ரொம்ப பெரிய ஆர்கிடெக்சர் சேஞ்சுன்னு சொன்னா ஓகே.
ஆமாம்.
நீங்களும் உங்க வண்டியை ஸ்கேலபிலிட்டி இதுன்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஃபீச்சர் ஆட் பண்ணி இது பண்றது ஒரு நீங்க ஃப்ரீயா பண்ணக்கூடியது இல்ல முடியாது, சரி ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ், ஒரு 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 என்ன சொல்ற ஃபேர் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதை உங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுங்க.
ம் ம் ப்ரோ, ஃபேர் ப்ரைஸ் என்ன அப்நார்மலாகவே ஃபிக்ஸ் பண்ணுங்க. 5000 உனக்கு செலவாகுதா, 10,000 வாங்கு, கொடுக்க ரெடி கஸ்டமர்.
கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா கஸ்டமருக்கு இன்ஃபினிட் க்ரூஸும் தேவைப்படுது, ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் நல்லாவே தேவைப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் என்னமோ சும்மா கிமிக்கு, மார்க்கெட்டிங் கிமிக்குன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் ஜென் 5 வந்துட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, தம்பியோட 6 நாள் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு 800 கிலோமீட்டர் ஓட்டினேன் ப்ரோ.
அப்பா.
வச்சே நல்லா இது பண்ணேன். எப்படி ரெயின், ரோடு எல்லா ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் வச்சு யூஸ் பண்ணுறேன்.
ஆ ஆ கண்டிப்பா அது யூஸ்ஃபுல் தான்.
அப்படியே நல்ல பவர் மோட்டர் கட் ஆஃப் பண்ணுது ப்ரோ.
ஆ
நல்ல ஒரு யூஸ்ஃபுல் ஃபீச்சர் தான், அதெல்லாம் அவங்க கொடுக்கலாம். இதை விட இன்னொரு ஃபீச்சர் வந்துட்டு நான் என்டி எதுவும் இதுக்கு நான் சைன் பண்ண கிடையாது. அதனால நான் வந்து இப்போ நான் தைரியமாக சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேஜிக் ட்விஸ்ட் வந்துட்டு ஜென் 3ல இருந்தே அவங்க கொடுக்க முடியும்.
ம் சவுண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங்.
ஒன்றுமே தேவை கிடையாது, பெருசாக எதுவும் இல்லை. யா, ஜஸ்ட் இந்த த்ராட்டில் மாற்றினா போதும். இப்போ த்ராட்டில் உங்களுக்கு வித் மேஜிக் ட்விஸ்டோட வருது 2400 500 தான் வருது. அதை போட்டு அதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு சாஃப்ட்வேர் அவங்க லான்ச் பண்ணாங்கன்னா சரி, ஜென் 3 அண்ட் அபோக்கு மேஜிக் ட்விஸ்ட் அவங்க கொடுக்கலாம். இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க ப்ரோ. கேள்வி கரெக்டு தானே? நீங்கள் நான் பார்த்துருக்கேன், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமா. ம்
பேசுங்க பேசுங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்னது ஜென் 3.65 சம்திங் அந்த சுவிட்ச் கியர்ஸோட வந்த மாடலில் நான் மேஜிக் ட்விஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஒன்றும் இல்லை, இங்கே நம்ம கோஸ்ட் HPC high performance centre இருக்குது இல்லைங்க, ட்ராக்.
cost ட்ராக்ல. Okay
அந்த ட்ராக் டே வரும்போது அங்கேயும் யூஸ் பண்ணியிருக்கேன், பெங்களூர்லேயும் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். Because அவங்க வந்து அபெக்ஸை டெஸ்ட் பண்ணதே ஜென் 3ல தானே.
ஓகே.
ஈவன் வார் ப்ளஸும் நீங்கள் அதில் கொடுக்கலாம். நான் அதனால தான் ஃபோரம்ல ஒரு டாப்பிக்கில் சொல்லியிருப்பேன், Warp plus capping 90 kph வச்சு எங்களுக்கெல்லாம் கொடுங்க, அது லீகல் தானே ப்ரோ.
ம் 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 ம்
90 kph தான் எனக்கு நீ கொடுத்துருக்க, லீகலாக 80 kph டிஸ்பிளேல காட்டுறது அந்த ஹை 12% சம்திங் ஹை பண்ணி 90 காட்டுற நீ.
ம்
அதே மாதிரி எனக்கு அந்த 90க்கு போகிறதுக்கு மட்டும் எனக்கு அந்த வார் ப்ளஸ் கொடு அப்படின்னு நான் தான் கேட்டிருக்கேன். ப்ரோ வண்டியில் குவாலிட்டி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்காக வந்துட்டு இவங்க மில்க் பண்ணுறது எந்த வகையில் நியாயம்?
கரெக்ட். பட் இன்னொரு பாயிண்ட் வந்து இப்போ நிறைய நம்ம ஃபோரம்ல அப்புறம் குரூப்ல போடுறது நிறைய பேருக்கு இந்த த்ராட்டில் இஷ்யூ தான்.
த்ராட்டில் இஷ்யூ இப்போ ஜென் 5ல ரொம்பவுமே வந்திருக்கு ப்ரோ.
ஸோ அவங்க அப்போ அது அந்த குவாலிட்டி என்னன்றதை பார்க்கணும்.
குவாலிட்டி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா First இது 2500 ரூபாய்க்கு இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு.
There is some miss. ஆ
இப்போ நான் இந்த வண்டிக்கு நான் மாற்றினேன், 1200 என்னமோ தான் வருது.
ஆ
காஸ்ட் ரொம்ப குறைச்சிருக்காங்க.
ஓகே.
இதுலலாம் காஸ்ட் கட்டிங் பண்ண வேண்டாம்னு நான் சொல்கிறேன்.
மேபி காஸ்ட் கட்டிங் பண்றது பிரச்சனை இல்லை, குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும். காஸ்ட் கட்டிங் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்தது தப்பு இல்லை, நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
கரெக்ட், தப்பு கிடையாது.
குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருந்தா இவ்வளோ நிறைய பேருக்கு திடீர்னு லோ பவர் மோட் போயிடுது, த்ராட்டில் இதாயிடுது, லிம்ப் மோடுக்கு போயிடுது.
இஷ்யூஸ் வரக்கூடாதுல்ல.
சேஃப்டியாக அது பண்ணுறீங்க, பட் ஆனால் அது every day, day to day customer every day அதை ஃபேஸ் பண்ணாங்கன்னா அட் லாஸ்ட் என்னடா இது அப்படின்ற ஒரு வெறுப்பு வந்து போயிடும்.
ப்ரோ எனக்குலாம் தெரிஞ்ச என்னோட சப்ஸ்கிரைபர் தான் ப்ரோ. சென்னையில் ஒரு கஸ்டமர் ஜென் 5 எடுத்து கொடுத்து குரூப்லலாம் கூட போட்டிருந்தேன்ல,
ஆமா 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அவர் பேர் கூட மறந்துட்டேன்.
அருண்குமார்.
அருணா?
ஆமாம், அவரு தான்.
ஓகே.
டிஸ்பிளேல டைம் சரியாக காட்ட மாட்டேங்குது, டேட்டா லேக் இஷ்யூ. அதுக்கப்புறம் நான் அங்கே எங்கேன்னு ஏஎஸ்எம்ட்டெலாம் பேசி அவருக்கு லோனர் வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவர் வண்டியை ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓகே.
எனக்கு எதாக இருந்தாலும் இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுத்துருங்க. நான் வண்டி புது வண்டி, டிஸ்பிளே மாற்றணுமா மாற்றுங்க, உங்களுக்கு ஏடிசி மாற்றணுமா மாற்றுங்க, பிஎம்எஸ் மாற்றணுமா மாற்றுங்க, த்ராட்டில் மாற்றணும், என்ன மாற்றணுமோ மாற்றி வண்டி கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க.
ம் ம்
ஏத்தர் சைட்லேருந்து சப்போர்ட். எங்கே இதில் இடி வாங்குதுன்னா டீலர் வேலா ஏத்தர் திருச்சி, அவங்க தான் வந்துட்டு கிண்டியில் வச்சுருக்காங்க.
ஆ ஓகே.
அவங்களோட இதில் தான் இது அவங்க பண்ணுறதுக்கு முறை.
அவங்க கையிலேருந்து இது பண்றது கொஞ்சம் அவங்களுக்கு இது.
அவங்க கையிலேருந்து தான் பண்ணணும் ப்ரோ, இதெல்லாம் டீலர் சைட்லேருந்து தான் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏத்தர் வந்துட்டு பேக்வேர்ட் காம்பட்டபிலிட்டியை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னு கேட்டால், எனக்கு லாஸ்ட் இயர் வந்துட்டு இந்த ஹெல்மெட் எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க ஏத்தர் கம்யூனிட்டி டே 2024ல்.
ம்
அப்போ வந்துட்டு எனக்கு ஒயிட் கலர் வாங்கியிருந்தேன் நான். அது எனக்கு அழுக்காகுது, ஆல்சோ சைஸ் பெருசாக இருக்குன்னு சொல்லி ரிட்டன் கொடுத்து விட்டுட்டேன். அந்த பாக்ஸில், ஹேலோ பாக்ஸில் கொடுத்து விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறம் எனக்கு இந்த ஹெல்மெட் வந்துட்டு ஐபிசி நாலேஜ் பார்க் பெங்களூரில் ஹேண்ட் ஓவர் கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்டு ஸ்ரீவத்சா தான் போய் வாங்குறாரு.
ஓகே. சரி.
அதுக்கு எந்த ஹெல்மெட் கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த அப்பெக்ஸோட ஹெல்மெட் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. நான் இருந்துட்டு I am kind of guy, எது எதெல்லாம் எனக்கு கிஃப்டாக வருதோ அதை நான் பத்திரமா வச்சுருப்பேன்.
ஒரிஜினாலிட்டியா? ஆ.
எனக்கு அந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு அது தேவை அப்படிங்கிற அவங்க இருந்துட்டு அந்த ஒரு கார்ட்டன் பாக்ஸுக்கு என்விரான்மெண்டலாக எவ்வளோ டாக் பேசுனாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
கம்யூனிட்டி மேனேஜ்மெண்ட் டீம்ல இருந்த அந்த அந்த பர்சன் ஃபேஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு, நேம் ஞாபகம் இல்லை. ஈவன் கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து பேசுனாங்க. ஒரு பாக்ஸுக்கு நீங்கள் அவ்வளோ உங்களால் பேச முடியும் அப்படின்னா, ஒரு இதே மாதிரி இன்னொரு வண்டியே முழுசாக இவர் வாங்கணுமா? இவர் இன்னொரு வண்டி வாங்குறது ஒரு அந்த ஒரு என்விரான்மெண்டல் ஹசார்ட் ஆகாதா? நான் தேவையில்லாமல் இன்னொரு வண்டி தேவையில்லை.
கண்டிப்பா.
நம்ம என்விரான்மெண்டல் காஸ்ட்காக தான் நம்ம ஈவியே வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
கரெக்டு.
இப்படி இருக்கையில நம்ம இன்னொரு வண்டி வாங்குறது எப்படி அது? அவங்க நான் சொல்லலை ப்ரோ, அவங்களோட கோட் படி தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா அது. ஆ ஆமா ஆமா.
ஸோ அது எப்படி சரி வரும்? So Ather should work on backward compatibility issues. So இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எத்தனை எத்தனை நாளைக்கு நானே ஏத்துற ஏத்துற ஏத்துறன்னு வாங்கிட்டே இருப்பேன். இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா
Correct. Everybody will think like they will upgrade next.
yeah
இது வந்துச்சுன்னா வேற ஏதோ பிராண்டுக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா.
வேற ஒரு நல்ல பிராண்ட் இல்லை, அது ஒன்று தான் இப்போதைக்கு ஹெட்டேக்.
கரெக்ட். அதுவும் ஒரு இது இருக்கு. ஸ்கூட்டர் இந்த மாதிரி ஸ்கூட்டர் இதுல இன்னும் அவங்க பிராண்டிங் இல்லை, இன்னும் லான்ச் பண்ணல.
இன்னும் வேறு பிராண்ட்ஸ் எதுவும் இல்லை, அது ஒன்று தான் பிரச்சனை
சொல்ல போனால் யூவி வந்து இன்னும்
ப்ரோ. அதெல்லாம் Q3 2026க்கான டாபிக் ப்ரோ. இன்னும் 1 இயர் முழுசாக இருக்குது.
<laughs>
ஓகே கைஸ், இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பிஸி ஸ்கெடியூல்லையும் நம்மளுக்காக டைம் ஒதுக்குன முரளி ப்ரோக்கு ரொம்ப நன்றி.
Thanks bro. நீங்கள் கம்யூனிட்டிக்காக நிறையா பண்ணுறீங்க. ஸோ இது ரீச் ஆகி ஏத்தர் எனர்ஜி பார்த்து it has to they have to do something.
Yeah, even அவங்க வந்து கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்க சொன்னால் கூட I will be happy, I will remove the video.
Correct.
But community ஏதாச்சும் பெனிஃபிட் ஆகணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முடிஞ்சா. பாய்.
ஷேரும் பண்ணுங்கள் எல்லாரும்.
யா, ஷேர் பண்ணுங்கள், அதான் முக்கியம்.